ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது எங்கள் வீட்டு தோட்டம். பார்க்க போகிறது என்னென்னா வேறு ஒன்றும் இல்லை, நம்ம ரோஜா செடியில் வந்து ஒரு பதிவு வைக்க போகிறோம். ரோஸ் கார்டனில் போய் நம்ம கேட்டோம். கேட்கும்போது அது இல்லைன்னு சொன்னாங்க, அந்த ரோஸ் இல்லைன்னு சொன்னாங்க. ஸோ அப்போ இதில் வந்து பதிவு வச்சிடலான்ட்டு. இதே மாதிரி உங்களுக்கு வளைஞ்ச கம்பு ஏதாவது ஒன்று தேர்ந்தெடுத்துடுங்க. அதை வந்து கத்தியை வச்சு லைட்டாக சுரண்டிக்கிடுங்க. சுரண்டிக்கிட்டு வேறு ஒன்றும் இல்லை, சிம்பிள் தான். கொஞ்சம் மண், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சவுரி, அதை வச்சு அப்படியே அதில் கெட்டிடுங்க. இதே மாதிரி கெட்டிக்கிட்டு ஒரு நாற்பத்தஞ்சு நாள் நாற்பத்தஞ்சு நாள் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் பாருங்கள், இதே மாதிரி நிறைய வேர் விட்ருக்கோம். இது அப்படியே நம்ம வந்து செடி தொட்டியில் வச்சிடலாம், ஒரு பிரச்சனை இல்லை, அப்படியே வளர்ந்துடும். பாருங்கள், அதை அப்படியே எல்லாமே கீழே கட் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிட வேண்டியது தான். வச்சுட்டு நல்லா தண்ணி ஊற்றிட்டா போதும். இப்படி சூப்பராக பதிவு வச்சிடலாம். ஒரு வாரத்துக்கு பிறகு பாருங்கள், பூக்க தொடங்கிட்டு. இது எனக்கு கொஞ்சம் நல்லா வேர் விட்ட பிறகு இதுக்கு அதிகமாக வந்துட்டு உரம் நிறைய வைக்கணும். நம்ம இப்போ காய்கறி உரம் வச்சுருக்கோம், மாட்டு சாணம் வைக்கலாம். அப்படி இல்லாட்டா ரோஸ் மிக்ஸ் உரமும் வைக்கலாம். நிறைய பூ பூக்கும். Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.